இறைவனிடம் பிரார்த்திக்கும் போதும் வார்த்தைகளில் கவனம் தேவை அப்படிங்கிறத உணர்த்தும் ஒரு மகாபாரத பதிவு தான் இது. மகாபாரதத்தில் கௌரவர்கள் விதித்த நிபந்தனைப்படி சூதாடி தோற்ற பாண்டவர்கள் பனிரெண்டு வருட வனவாசமும் ஒரு வருட அஞ்ஞான வாசம் எனப்படும் மறைவு வாழ்க்கையை முடிவுற்று விட்டதால் சூதாட்ட நிபந்தனைப்படி தாங்கள் இழந்த ராஜ்யத்தையும் அரசு உரிமையையும் பெற விரும்பினார்கள். உறவையும் நட்பையும் அமைதியையும் பெரிதும் விரும்பிய யுதிஷ்டிரர் தங்கள் கோரிக்கைகளை துரியோதனனுக்கு எடுத்து கூறி தங்கள் ராஜ்ய பாகத்தை பெற பொறுப்பும் திறமையும் மிக்க ஒருவரை ராஜதூதனாக அனுப்ப விரும்பினார். அவர் அறிவுக்கு எட்டிய வரையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை தவிர வேறு எவரும் இதற்கு தகுதியுடையவர்களாக தோன்றவில்லை. அதன்படி கிருஷ்ணரை அழைத்து, கண்ணா, நீ கௌரவரிடம் சென்று எங்களுக்கான ராஜ்யத்தை கேள். பாதி ராஜ்யம் தர மறுத்தால் ஐந்து சிறிய நாடுகளையாவது கேள். அதுவும் மறுக்கப்பட்டால் ஐவருக்கும் ஐந்து வீடுகளையாவது கேள். எப்படியாவது போர் வராமல் தடுத்து தர்மத்தை நிலைநாட்டு என்றார் தர்மர். கிருஷ்ணரும் அப்படியே செய்வதாக சொன்னார். மேலும் இது பற்றி மற்றவர்களிடமும் கருத்து கேட்டுவிட்டு அஸ்தினாபுரம் புறப்படுவதாக சொன்னார். ஆனால் பீமனோ, கண்ணா, வெறும் ஐந்து வீடுகளையாவது யாசகமாக பெற்று நாம் வாழ வேண்டுமா? எனக்கு போர்தான் வேண்டும். அப்போதுதான் துரியோதனன் மற்றும் துச்சாதனனை கொல்வதாக கூறிய என்னுடைய சபதம் நிறைவேறும் என்றும் கர்ஜித்தான். அர்ஜுனனும் இதே கருத்தை தான் சொன்னான். ஆனால் பீமனின் அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் தன்மையாக கூறினான். பாண்டவர்களில் ஒருவனான நகுலனுக்கும் போர்தான் சரியான வழி என்று பட்டது. திரௌபதியோ, கண்ணா, என் சபதம் என்னாவது? நான் என்னுடைய கூந்தலை அள்ளி முடிவது எப்போது என்று கேட்டாள். அந்த தொனியே அவள் போரை விரும்புகிறாள் என்று பறைசாற்றியது. இப்போது கிருஷ்ணன் சகாதேவனை காணச் சென்றார். அவனிடமும், சகாதேவா, நான் கௌரவனிடம் தூது செல்லப் போகிறேன். நீ போரை விரும்புகிறாயா இல்லையா? போரை நிறுத்துவதற்கு உன்னிடம் ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார் Krishnar. ஜோதிட கலையில் வல்லவனாக இருந்த சகாதேவனுக்கு நடக்கப் போகும் அனைத்தும் தெரிந்திருந்தது. தர்மத்தை நிலைநாட்ட ஒரு குருஷேத்திர போரை உருவாக்கவே கண்ணன் தூது செல்கிறான் என்பதை அவனது ஆருட சாஸ்திர அறிவால் ஊகிக்க முடிந்தது. அதனால் அவன் வேடிக்கையாக இதை செய்தால் போர் நடக்காது என்பதை போல ஒரு வழியை கூறினான். அந்த வழி இதுதான். கிருஷ்ணா பீமனின் கையில் உள்ள கதையை உடைத்துவிட்டு அர்ஜுனனின் வில்லை உடைத்துவிட்டு திரௌபதியின் கூந்தலையும் அறுத்துவிட வேண்டும். மேலும் நீ கௌரவர்களிடம் தூது செல்லாத வகையில் உன்னையும் கட்டி போட்டால் போரை நிச்சயம் தடுக்கலாம் என்றான் சகாதேவன். கண்ணன் உரக்க சிரித்தான். என்னை கட்டுவதா? எப்படி முடியும் சகாதேவா என்றான். ஏன் முடியாது என்று எதிர் சவால் விட்டான் சகாதேவன். உடனே கிருஷ்ணன், என்னை கட்டி போடுவாயா? உன்னால் முடிந்தால் அதை செய்து காட்டு என்று கூறிவிட்டு பல்லாயிரம் கண்ணனாக வடிவெடுத்து மண்டபம் எங்கும் வியாபித்தான் ஸ்ரீகிருஷ்ணன். பார்த்த பரவெளியெல்லாம் கிருஷ்ணனாக தோன்றியது. இத்தனை கிருஷ்ணரை எப்படி கட்டுவது என்று சகாதேவன் துவண்டு போகவில்லை.
இதற்கான உபாயம் ஒன்றை யோசித்தான். பத்மாசனத்தில் அமர்ந்தான். கண்களை மூடினான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் ரூப குண நாமங்களை மனதில் தீவிரமாக தியானித்தான். ஒரு கட்டத்தில் அவன் பக்தியில் மூழ்கி போனான். அதன் பின் அவன் மந்திரத்தை ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் ஒவ்வொரு கிருஷ்ணரின் ரூபமும் மறைந்து மற்ற ரூபத்தோடு இணைந்தது. இறுதியாக அனைத்து ரூபங்களும் இணைந்து ஒரே கண்ணனாகி சகாதேவனின் இதயத்துக்குள்ளே கட்டுண்டார் Krishnar. சகாதேவா, நீ வென்று விட்டாய். என் தாய் என்னை உரலில் கட்டினாள். பிருந்தாவன கோபியர் கட்டுத்தறியில் கட்டினார்கள். நீயோ இதயத்தில் கட்டிவிட்டாய். பக்தியினால் கடவுளையும் கட்ட முடியும் என்று காட்டிவிட்டாய். போதும், என் கட்டுக்களை அவிழ்த்து என்னை போகவிடு என்று கூறினான் கண்ணன். இப்போது சகாதேவன் பேரம் பேசினான். கட்டுகளை அவிழ்த்து விடுவதானால் எனக்கு ஒரு வரம் கொடு என்றான். கேள், தருகிறேன் என்றார் கண்ணன். பாரத போரில் குந்தி புத்திரர்களான எங்கள் ஐவரையும் காப்பாற்றுவதாக வரம் கொடு என்றான் சகாதேவன். கண்ணன் மீண்டும் உரக்க சிரித்தார். சகாதேவா, சற்று அவகாசம் தருகிறேன். ஏதாவது விட்டு போயிருந்தால் அதையும் வரத்தில் சேர்த்து கொண்டு வாசகங்களை சரியாக அமைத்து வரத்தை மீண்டும் கேள், தருகிறேன் என்றார் கண்ணன். இல்லை கிருஷ்ணா, நீ என்னை குழப்ப பார்க்கிறாய். நான் கேட்டது கேட்டதுதான். பாரத போரில் குந்தி புத்திரர்கள் எங்கள் ஐவரையும் எப்படியாவது காப்பாற்றிவிடு என்றான். நல்லது சகாதேவா, வரம் மட்டுமல்ல வாக்கும் அளிக்கிறேன். பாரத போரில் குந்தி புத்திரர்கள் உங்கள் ஐவரையும் காப்பாற்றுகிறேன். என்னை கட்டவிழ்த்து விடு என்றான் கண்ணன். சகாதேவன் தியான நிலையை கலைத்து கண்ணனை கட்டவிழ்த்து விட்டான். அதன்படியே மகாபாரத போரில் குந்தியின் மகன்களில் ஒருவனான கர்ணனை தவிர மற்ற ஐவரும் உயிரோடு இருந்தனர். கர்ணன் போர்க்களத்தில் இறந்து கிடந்த போது அவனை தன்னுடைய மடியில் போட்டு அழுதாள் குந்தி. அப்போதுதான் பாண்டவர்கள் ஐவருக்கும் கர்ணன் தன் சகோதரன் என்பது தெரிய வந்தது. அப்போது சகாதேவனின் நினைவலைகள் பின்னே சுழன்றன. கட்டுண்ட கண்ணனிடம் தான் கேட்ட வரமும் அப்போது அவன் தந்த வாய்ப்பும் தன் அறியாமையால் அந்த வாய்ப்பை இழந்து ஐவரை மட்டுமே காப்பாற்ற தான் கேட்ட வரமும் அவன் நினைவுக்கு வந்தன. அடடா, அன்று கிருஷ்ணனிடம் நான் எதையும் யோசிக்காமல் குந்தி புதல்வர்களான எங்கள் ஐவரையும் காப்பாற்று என கேட்டுவிட்டேனே. ஒருவேளை அந்த இடத்தில் நான் குந்தி புதல்வர்களை காப்பாற்று என்று கேட்டிருக்கலாமோ என எண்ணினான் சகாதேவன். பொதுவாகவே நாம் ஒருவரிடம் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். இல்லையேல் பிரச்சனை ஏற்படக்கூடும். அப்படி இருக்கையில் நாம் இறைவனிடம் பிரார்த்திக்கும் போதும் நம் வார்த்தைகளில் கவனம் தேவை. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.